வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகாலய பட்சத்தில் எட்டாம் நாளாக இருக்கக்கூடிய இன்றைய தினத்தில் தர்ப்பணம் செய்யக்கூடிய அடியினுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் தர்ப்பண சங்கல்ப மந்திரமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே மகாலய பட்சத்தில் தினந்தோறும் தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்கள் தர்ப்பணம் செய்யும்போது இந்த சங்கல்பத்தை சேர்த்து கொண்டு தர்ப்பணம் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் எட்டாம் நாள் தர்ப்பணம் ஸங்கல்பம் பற்றிய முழு விளக்கம். இந்த மஹாளயபக்ஷம் எட்டாம் நாள் மகாவியதீபாதம் அப்படின்னு பேர். புண்ணியகாலம் இது. மகாவியதீபாதமும் சேர்ந்துருக்கு. இந்த மகாவியதீபாதம்னாக்கா ஸ்ரீமன் நாராயணருக்கு எல்லாரும் வைகுண்டம் போவான்னுட்டு பேர். இந்த மகாவியதீபாதம்ங்கிறது அதுதான். பித்ருலோகமும் போவான். அமாவாசை தர்ப்பணத்தில் வந்து ஒரு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய் மெய்யன்பர்கள் இரண்டு கூர்ச்சமும், இரண்டு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் மூன்று கூர்ச்சமும் வைத்து இந்த மகாலயத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏன்னா மகாலய பட்சத்தில் காருண்ய பித்திருக்களுக்கு தனியாகத்தான் கூர்ச்சமானது வைக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆச்சம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாப தாமோதரா பவித்திரம் திருத்வா மூணு புல் உள்ள பவித்திரத்தை மோதிர வரலில் போட்டு, வலதுகை மோ மோதிர வரலில் போட்டுங்கோ. அப்புறம் மூணு கட்டப்புல் எடுத்துங்கோ, உங்கள் காலங்கீழை போட்டுங்கோ. தர்பேஷ்வாசீனா காலங்கீழை போட்டுன்ட்டு ஜலத்தை எடுத்து கையில் விட்டுண்டு கையை அலம்பிங்கோ. அபௌபஸ்பிரஸ்யா தர்பாந்தாரே மனஹ. மூணு கட்டப்புல் எடுத்து இந்த பவித்திரம் இருக்கணும், இந்த பவித்திரத்தில் இந்த வரலில் இடிக்கிங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தையே. ஓம் பூ அமிர்தம் பூர்பவஸ்வரம் மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்மார்த்தாலா இருக்கிறவா, ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் வைஷ்ணவாலா இருக்கிறவா, ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி ந சம்சயः. ஸ்ரீராமா ராம ராமா திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யஸ்ய கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்தா கோவிந்த கோவிந்தா. அத்ய ஸ்ரீபகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோ ராஜ்ஞயா பிரவர்த்த மாணஸ்ய அத்ய பிரம்மணः துதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரியே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ ஸ்ராவணமாசே, ராவண மாசம்னு சொல்லலாம், இல்லைனாக்கா சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷே கார்த்தால ஏழு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள தர்ப்பணம் பண்ணுறவாளாக இருந்தால் அஷ்டம்யாம் புண்ணியதிதோ, ஏழு மணி ஆறு நிமிஷத்துக்கு மேலே பண்ணுறவா நவம்யாம் புண்ணியதிதோ வாசரஹ வாசரஸ்து இந்துவாசர யுக்தாயாம் கார்த்தால பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் தர்ப்பணம் பண்ணக்கூடியவா மிருகசீர்ஷோ நட்சத்திர யுக்தாயாம் பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மேலே பண்ணுறவா ஆர்திரா நட்சத்திர யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவங்குண சகல விசேஷேண விசேஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் கார்த்தால ஏழு மணி ஆறு நிமிஷத்துக்குள்ளே தர்ப்பணம் பண்ணுறவா அஷ்டம்யாம் புண்ணியதிதோ ஏழு மணி ஆறு நிமிஷத்துக்கு மேலே தர்ப்பணம் பண்ணக்கூடியவா நவம்யாம் புண்ணியதிதோ. பூனலை என்ன பண்ணுறேன்னா பிராச்சீனாவித்தமாக போட்டுங்கோ, அதாவது இடம் பண்ணிக்கோ, வலது கை பக்கம் வர மாதிரி போட்டுங்கோ. போட்டுன்ட்டு அதே மாதிரியே கையை வச்சுங்கோ. உங்கள் அப்பா வழி கோத்திரத்தை வந்து சொல்லிக்கிங்கோ. வசுருத்ர ஆதித்ய சுரூபாணாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகாணாம். இப்போ வந்து அப்பா வந்து இருக்கா, அம்மா இல்லை, அவள் தர்ப்பணம் பண்ணுறா. எப்படி அப்படின்னா பிதாமக பிதுப்பிதாமக பிது பிரபிதாமகாணாம் அப்படி சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் அம்மா அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லாதவா மாத்ரு பிதாமகி பிரபிதாமகி நாம், அப்பா இல்லை அம்மா இருக்கா அப்படின்னாக்க பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகி நாம்.
அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிக்கிங்கோ. சொல்லிண்டு வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் சபத்னீய மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகாணாம் தத்தத் கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசு வசு ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷ பிரயுக்த சக்ரே மகாலய புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு மத்தியே அத்யதினே, அதாவது அத்யதின பிரயுக்த மகாலயபக்ஷ சிரார்த்தம் பண்ணுறவாளாக இருந்தால் மகாலயபக்ஷ சிரார்த்தம்னு சொல்லிக்குங்கோ. மகாலயபக்ஷ சிரார்த்தம் பண்ணல, வெறும் தர்ப்பணம் தான் பண்ணுறேள் அப்படின்னா அவள் வந்து மகாலயபக்ஷ இவாளும் சொல்லணும். இதை தர்ப்பணம் பண்ணுறவாளுக்கு மட்டும்தான் இது. ஆனால் அவள் வந்து மகாலய சிரார்த்தம்னு சொல்லி இதையும் சொல்லணும். மகாலயபக்ஷ மகாவியதீபாத புண்ணியகாலே காவேரி தீரே தர்சஸ்ரார்த்த திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னுட்டு அந்த கட்டப்புல் இருக்கணும், அதை வந்து வலது பக்கமாகவே தெற்கு பக்கமாக வந்து கட்டப்புல்லை மட்டும் கீழே போட்டுட்டு பூனலை வந்து உபவீதமாக போட்டுங்கோ. போட்டுன்ட்டு கையாலமுங்கோ. அபாவு பஸ் பிரஸ்யா. அதே மாதிரி இந்த பக்கம் தெற்கு பக்கம் போட்டேன்னா மூணு கட்டப்புல் அதை எடுத்து வடக்கு பக்கமாக எடுத்து போட்டுருங்கோ. மறுபடியும் கையால் மீங்கோ. பூனலில் பிராச்சீனா வீதமாக போட்டுங்கோ. அப்பா வழி கோத்திரம் அம்மா வழி கோத்திரம் எல்லாம் தர்ப்பணத்தை பண்ணிவிட்டு இந்த ரெண்டாவதாக ஒரு கோ ஒரு கூச்சம் வச்சுருக்கா, ரெண்டாவது கூச்சம் வச்சுருப்பேள், ரெண்டு கூச்சம் வச்சுருக்கா, மூணாவது கூச்சம் வச்சுருப்பேள். அந்த மூணாவது கூச்சம், அந்த ரெண்டாவது கூச்சத்தில் ரெண்டு ரெண்டு வச்சு பண்ணுறவா ரெண்டாவது கூச்சத்தில் பண்ணுங்கோ. மூணு கூச்சம் வச்சு பண்ணுறவா மூன்றாவது கூச்சத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி பண்ணுங்கோ.
தத்தத்கோத்ராண தத்தச்சர்மணः வசு வசு சுரூபாண பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டான சர்வாண காருண்ய பித்ருண ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு மூணு வாட்டி சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லி மூணு வாட்டி தர்ப்பணம் பண்ணுங்கோ. இந்த மகாலய பட்சம் தர்ப்பண மந்திரம், பிரம்மயஜ்ய மந்திரம் இதெல்லாம் அடியனுடைய வாட்ஸ்அப் அலைபேசி எண்ணாகப்பட்டது seven three seven three four three one four three one மற்றும் seven two double zero one two five nine six four அப்படின்ற வாட்ஸ்அப்பில் அதில் வந்து ஸ்டேட்டஸில் வந்து இருக்கும். எல்லாரும் வந்து அதை வந்து தேர்ந்தெடுத்து பார்த்து பண்ணுங்க. அதே போல் முகநூல் ஃபேஸ்புக்கில் வந்து ராமச்சந்திரன் நட்ராஜன் அப்படின்ற நாமதேயத்தில் பெயரில் ப்ரொஃபைலில் வந்து என்ன படம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமிரானுடைய படம் இருக்கும். அந்த பெயரை தேர்ந்தெடுத்து பார்த்தேன்னா அந்த முகநூல்லையும் தர்ப்பணம் சங்கல்பம் செய்யக்கூடிய மந்திரம், பிரம்மயஜ்ய மந்திரம் எல்லாத்தையும் தாங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.